பெரிய சருவேறு மைய அப்படியே மேடை அளக்குறாங்க.
நீங்களாம் போயிட்டு வரலாம், சென்று வாருங்கள். ஓய்வு நேரம்.
கொஞ்ச நேரம்.
ஆமா,
நான் பாத்துக்கிறேன்.
<coughs> கேட்டது நானு.
யாரு நீங்க? இப்பதான் உரியாமச்ச எடுத்து உரிய உரிய அடிக்க போறேன்.
யாரு
யார் நீங்கள் அப்படின்னு கேட்டது நான்.
கேட்டது நேரத்தில் நான் தான். நீங்க மறைச்சு பேசுனாலேயோ இல்ல மறுத்து பேசுனாலேயோ என்னைக்குமே ஒரு பொய் உண்மையா மாறாது.
நீங்க கத்தி பேசி காரியக்காரப்பட்டவங்க நினைக்காதீங்க.
அப்படிலாம் பட்டவங்க நான் ஆசைப்படலங்க.
அப்புறம் என்ன, உண்மையை பேசணும்னா உண்மையை மட்டும் பேசுங்க.
என்னைக்குமே உண்மையை சொல்லி பேசுறதுடைய நோக்கம். பேச வந்திருக்கேன் நான் தானே.
இந்த இடத்துல கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யார்
கானகத்தில் பாட்டு பாடு சுவாமி யார் ஐயா
அப்படின்னு கேள்வியை கேட்டது நான்.
அப்படின்னு கேள்வியை கேட்டது நான் தான்.
எப்ப பாட்டை கவனிச்சீங்கல்ல? கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாருன்னு கேட்டது நான்.
உண்மைதான். யார் இல்லைன்னா
நீங்க கேட்டீங்கன்னா என்ன எல்லாம் பிராடு பண்றீங்களா?
கானகத்தில் பாட்டு பாடு சுவாமி யாருன்னு கேட்டது நீங்க யாரு?
நான் தான் கேட்டேன்.
கானகத்தில் பாட்டு பாடு சுவாமி யாருன்னு கேட்டது நான் தான்.
இங்க இருங்க, தேவையெல்லாம் பேசக்கூடாது. பேச தெரிஞ்சா பேசணும்.
தேவை குறைஞ்ச பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க புரியாம பேசுறீங்க.
நீங்க என்ன வரைக்கும் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நான் தெளிவா தான் பேசிக்கிறேன்.
ஏ, நான் ரொம்ப தெரியாம பேசுறியா?
ஏங்க, கானகத்தில் பாட்டு பாடும் சாமியார் கேட்டது நானுங்க.
அப்ப நான் பாடுறேன் இருக்கிறா?
நீங்க கேட்கல, நீங்க இப்ப பொய் பேசுறீங்க.
நான் பாடுறேன் நீங்க சொல்றீங்களா கேட்கறீங்க? இந்த இடத்துல இவ்வளவு பெரிய சபையில பொய் சொன்ன வாய்க்கு அப்ப அதைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
கேட்டது நானு. பொட்டுக்களோட அழைக்காது.
எதுக்கு நீ இவ்வளவு பெரிய பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்க?
நான் போய் சொல்லல, நான் உண்மையை மட்டும் பேசுறேன்.
என்ன சொன்ன?
கானகத்தில் படும் சாமியார் கேட்டது நானு.
கானகத்தில் பாட்டு பாடு சுவாமியாரை கேட்டது யாரு?
நானு.
அப்ப நான் கேட்கல, யாரு கேட்டேன்?
நீங்க கேட்கல, பொய் பேசாதீங்க.
நான் தான் கேட்டேன்றேன். என்ன சொல்ற?
தேவையெல்லாம் பேசக்கூடாது, புறாடு பேசக்கூடாது.
பிராடு பேசுற, பொய் பேசுற.
அப்புறம் என்ன பேசுறீங்க? நான் உண்மை மட்டும் பேசுறேன்.
நீங்க என்ன கேட்டீங்க?
அதைத்தாங்க கானகத்தில் பாட்டு பாடும் சாமியார் அப்படின்னு கேட்டேன்.
சாமியார்னு கேட்டதை இவ்வளவு நேரம் கேட்டது யாரு?
எப்படி எப்படி
கானகத்தில் பாட்டு பாடு சுவாமியார்னு கேட்டீங்க இல்லையா?
நான் தான் கேட்டேன்.
நீங்க கேட்டதை இவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கிறது யாரு?
கேட்டுக்கிட்டு இருக்குதா?
அதைத்தான் கேட்கிறேன்.
அது நீங்க தான்
அப்ப நீங்க கேட்டதை கேட்டது யாரு?
கேட்டது, நீங்க தான், நீங்க தான்.
அப்ப நான் தானே. அப்ப நீங்க யாரு?
என்ன என்கிட்ட அப்படியே கேட்கிற?
இல்ல, நீங்க அப்படித்தானே கேட்டீங்க, நான் தானே கேட்டீங்க.
ஏங்க அந்த காட்டுறது வேற, இந்த காட்டுறது வேற.
அப்ப அந்த கேட்டது என்ன, இந்த கேட்டது என்ன?
சரித்த
அப்ப ரெண்டுமே சரித்தன்றீங்களா?
சரித்தான்னு சொல்ல வரல.
ஒண்ணு பொய்ன்னு சொன்னாலும் இப்ப எதுக்கு சரித்தன்றீங்க?
நான் ஒண்ணும் அப்படி சொல்லக்கூடாது.
இல்ல, அப்படித்தான் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க ஒரு கேள்வியை கேட்கறப்ப மத்தவங்களுக்கு புரியுற மாதிரி பேச.
அது எனக்கு தெரியுது.
நீங்க அப்படி பேசிக்கிட்டீங்க புரியாதனமா?
நீங்க தான் புரியாம பேசுறீங்க.
அப்ப நான் பேசுற உங்களுக்கு புரியலையா?
நீங்க புரியுற மாதிரி பேசினாத்தே எனக்கு இல்ல, எங்க நானா மக்கள் எல்லா பேருக்குமே புரியும்.
அதைத்தான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் பேசுற பேச்சு உங்களுக்கு புரியுதா இல்ல புரியலையா?
நீங்க பேசுறது எனக்கு சுத்தமா புரியல. புரியுற மாதிரி முதல்ல பேசுங்க.
அப்ப புரியாதனமா இருக்கிறது ஓன் தப்பா இல்ல ஏன் தப்பா?
புரியாதனமா இருக்கிறது ஏன் தப்பு கிடையாது. புரியுற மாதிரி பேசாது உங்க தப்பு.
அப்ப நான் புரியுற மாதிரி பேசுனா உனக்கு எல்லாம் புரியும்.
நீங்க புரியுற மாதிரி பேசுங்க, நாங்களுக்கு புரிஞ்சு பேச தெரியும்.
அப்ப பேசுனா புரிஞ்சுக்கிடுவேன்.
பேசுங்க, புரிய தெரியும்.
நான் பேசுறத புரிஞ்சுக்கிற அளவுக்கு நீங்க வந்துட்டீங்க.
பேசுகிறதுக்கு புரிஞ்சுக்க நான் என் படிப்பு மேல வச்ச நான் நம்பிக்கை.
அப்ப புரியுற மாதிரி பேசுனா நீ புரியுவ.
புரியுற மாதிரி பேசுங்க புரியும்.
அப்ப புரியுற மாதிரியே பேசிடவா?
பேசுங்க
எனக்கு அதுக்கு தேவையா இல்ல வம்பா போச்சு? உனக்கு புரியுற மாதிரியே தெள்ள தெளிவா நான் பேசிடுறேனே.
பேசுங்க.
ஊருக்குள்ள அப்படி இப்படின்னு ரெண்டு பேர் இருந்தாங்க.
ஊருக்குள்ள அப்படி இப்படி ரெண்டு பேரு இரு.
எப்படி எப்படி
அதான் அப்படி இப்படி இருந்துட்டு போட்டு உமக்கு என்ன?
தெளிவா தானே இருக்கு?
நான் தெளிவா இருக்கேன், நல்லா புரியுது.
புரியுதா புரியலையா? அப்படி இப்படின்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. இந்த அப்படி இப்படின்னு ரெண்டு பேர்த்துல அப்படிய பார்த்து இப்படி கேட்டானா எப்படி இருக்க அப்படின்னு கேட்க, எப்படி இருக்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு அப்படி சொன்னானா, நான் எப்படியா இருக்கேன் இப்படின்னு இப்படி ஒரு பதில போய் அப்படி இப்படி கிட்ட போய் சொன்னானா. அதுக்கு இப்படி கேட்டிருக்கேன். உன்னை பார்த்து நான் எப்படி இருக்கேன்னு கேட்டா ஒன்னு இப்படி இருக்கேன்னு சொல்லு, இல்ல அப்படி இருக்கேன்னு சொல்லு, இல்ல எப்படியா இருக்கேன்னு சொல்லு. நீ அப்படியும் இல்லாம இப்படியும் இல்லாம எப்படியா இருக்கேன்னு சொன்னா எப்படிறான்னு இப்படி போய் அப்படி கிட்ட இப்படி ஒரு வார்த்தையை கேட்க, அதுக்கு அப்படி சொல்லியிருக்க. ஒண்ணு இப்படி இருக்குன்னு சொல்லுவேன், இல்ல அப்படி இருக்குன்னு சொல்லுவேன். நான் எப்படி இருக்கேன்னு சொன்னா உனக்கு இப்படி ஒரு கோபுரத்தை சொல்லி அப்படி இப்படி கிட்ட போய் முட்டிக்கிட்டு நிக்க. இப்ப இப்படி இப்படி ஒரு வார்த்தை அப்படியே பார்த்து கேட்டது இப்ப எப்படி இருக்கு? இல்ல அப்படி அப்படி ஒரு பதில இப்படியே பார்த்து சொன்னது இப்ப எப்படி இருக்கு? இதை இப்படி இப்படி ஒரு பதில சொல்லாம இருந்திருந்தா அது அப்படி அப்படி ஒரு பதில சொல்லியிருக்க மாட்டேன். அது அப்படி ஒரு பதில சொல்லி இதை இப்படி ஒரு கேள்வியை கேட்டு இப்படி அப்படி நடக்க வேண்டிய பிரச்சனையை கொண்டாந்து எப்படி அனுப்பாட்டி இருக்காரே, இந்த கதை இப்ப எப்படி இருக்க?
மயத்த புடுங்கின மாணிக்க இருக்கும் கதை. இது யாருக்காவது புரியுதா? யாத்தா உங்க யாருக்காவது புரிஞ்சாத்தா? அப்படி இப்படி எப்படி இது எப்படியுமே ஒண்ணும் புரியல. எப்படி எப்படியா பேசிக்கிறீங்க?
இந்த ஆளையா சொன்ன அப்படி இப்படி புரியுதுன்னு
என்ன அப்படி இப்படி எப்படி பேசி முடிச்சிட்டேயா?
அப்ப பேசுனீங்க புரியுற மாதிரி பேசுனீங்களே.
இது எப்படி எப்படியுமே சாத்தியப்படாதயா?
இப்ப இப்படி பேசணும் அப்படி பேச
முதல் எப்படி நீ பேச வேணாமியா? ஒரு விஷயம் பேசுனா மக்களுக்கு புரியணுமியா?
சரி,
புரியுதா? நீ புரியாத விஷயத்த பேசிக்கிருக்க.
நான் அப்படியே பேசிக்கிட்டு இருக்கேன். நான் பேசுற விஷயம் உனக்கு புரியலன்னு சொல்லு. அப்ப நான் பேசுற விஷயம் உனக்கு புரியுதா புரியலையா?
ஒரு விஷயமும் புரியல.
புரியாதுல தங்கராசு. நான் ஒரு சின்ன விஷயம் சொல்ல வர மாதிரி இருக்கும். அந்த சின்ன விஷயம் தான் நீ நினைச்சீன்னா அதுல ஒரு பெரிய விஷயம் காத்துக்கிட்டு இருக்கும். இவர் பெரிய விஷயம் தான் சொல்ல போறாரு நினைப்ப, அது சின்ன விஷயமா முடிஞ்சு போயிடும். நான் எந்த விஷயம் சொல்ல வந்தாலும் நீ என்னென்ன விஷயம் சொல்ல வர்றாருன்னு விஷயத்தை விஷயமா கவனிச்சா மட்டும்தான் நான் சொல்ல வந்த விஷயம் புரியும். இப்ப எந்த விஷயத்தை பத்தி நான் பேசவா வேணாமா?
நீ ஒரு விஷயமும் வேணாம். செவனேன்னு நில்லு சாமி.
என்னைய ஒரு பேரை கைது சரி நான் கேட்கிறேன், நல்லா பேசுறீங்க.
என்னங்க? சரி,
உங்களை அந்த ஏரியாவில் பார்த்ததே கிடையாது.
பார்த்தது இல்லையா?
நீங்க யாரு?
என்னை யாரோட தெரியல?
உங்க பேர் என்ன?
என்னை யாரு உனக்கு இது வரைக்கும் தெரியலையா?
தெரிஞ்சாத்தேன் என்ன சொந்தக்காரரா?
என்னுடைய பேர் என்னன்னு உனக்கு தெரியாம சொல்லிட்டு இருக்க. என் பேரை சொல்றேன், நல்லா கேட்டுக்க. நாரதா.
ஓ நாரதா.
நாரதர்.
நாரதர்,
சரஸ்வதி நாரதர்.
சரஸ்வதி நாரதர்.
பிரம்ம சரஸ்வதி நாரதர்.
உன் பேரு மதுரே வேணாம், பேசாம இரு. தொடாத, எனக்கு அப்படியே பொசு பொசுன்னு வருதியா.
என்னையா
என்ன எதை கேட்டாலும் ஏட்டிக்கு புட்டிக்காவே பேசிக்கிறீங்க.
என்ன பேர் அப்ப சொல்லக்கூடாதுன்றியா?
பேரை சொல்ல இல்லைங்க.
அப்புறம் எதுக்கு பேசுறீங்க நீங்க?
நான் ஒரு விஷயம் நான் சொல்ல கோச்சுக்கிற மாட்டேன்.
நான் பேசுறேன், நீங்க பேசுவீங்களா? பேசுறீங்களா பேச்சு?
பேச தெரியாம யாருங்க கிடையாது, பேச தெரியும்.
அப்ப நீங்க அப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க முதல்ல சரியா பேசணும், புரியுதுங்களா?
நீங்க சரியா பேசுறீங்க, நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்படிதான் நீங்க பேசுறீங்க.
யாரு சொன்னா உயிரெழுத்தா?
உயிரெழுத்து,
உயிரெழுத்து பன்னெண்டு பதினெட்டு இருநூத்தி நாற்பத்தாறு இருநூத்தி பதினாறு.
மெய்யெழுத்து, உயிர் மெய்யெழுத்து.
நீ தெளிவா இருக்க செக் பண்ணி பார்த்தேன்.
அப்பா நல்லா தெளிவா பேசுறியா? சொல். உயிரெழுத்து
ஏயா அது என்ன, அது என்னையா கையில கட்டையா உலக்கையா அந்த நிக்கிற
கட்ட உனக்கா தயிரா
மனுஷனை நிம்மதியா இருக்க முடியாது.
இடிப்பார இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லான்னு கெடுத்துருக்கான்ல, அதுங்க இடிச்சு பேசுறது.
போலும் போலும் இடிச்சு பேசி இப்படியே கையை ஒடிச்சு விட்டு அடுத்த நேரத்துக்கு வரணுமா வேணாமா? நான் கேட்கிறேன்.
ஏன் அகத்தி நடக்கு வச்ச வந்த வழி தெரிஞ்சவன் சும்மா கிடந்த சங்க
முகத்துல தெரியும், எடுக்கணும், நடக்கணும். ஊதி கெடுத்தானா ஆண்டி.
அப்படி பேசு. அதை பேசணும்ல. இவ்வளவு நேரம் இப்படி பேசி சும்மா பேச விட்டுருப்ப. நல்லா அப்படி பேசியா நியாயமா?
நான் பேசுறது இருக்கட்டும்,
ஒத்த வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை சொன்ன பாத்தியா? சும்மா கிடந்த சங்கன்னு
ஊதி கெடுத்தானா ஆண்டின்னு
படிக்காத ஆள் ஒருத்தன் வந்து சொல்லியிருக்க முடியுமா? முடியுமா?
இல்ல.
நீ படிக்கிறது தானே சொல்லிக்கிட்டு இருக்க. படிக்காத பேச முடியுமா? நீ படிச்சிருக்க, பேசுற.
நான்
உன் படிப்பு அப்படிப்பட்ட படிப்பியா?
நன்றி.
பட்ட படிப்பியா? பட்ட படிப்பு படிச்சு இப்படி பேசிக்கிட்டு இருக்க. படிக்காத ஒருத்தன் பேச முடியுமா?
முடியாது,
நீ படிச்சனால அப்படி பேசிக்கிட்டு இருக்க. படிச்சனால தானே பேசுற.
படிச்சிருக்கேன்.
ஆனா நீ எல்லாம் சோட்டத்துல அப்படி பேசுவியான்னு கேக்குறேன். இல்ல கொஞ்சமாவது வெக்கர்ல அப்படி பேசுவியா?
ஏன்
எப்படா கூசாம பேசுற? கேட்டது ஒரு கேள்வி, அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லாம நின்றுகிட்டு இருக்க. பேசுப்பா பேசு, பேசுறா.
என்ன அதான் சொன்னேன்ல, நான் தான் சொன்னேன்ல,
அட பேசி தொலைறா, பேசுறா பேசுறா பேசு அப்படின்னு பேசாம ஒருத்தன் நின்றான்னு வச்சுக்க, பேசுறா பேசுறான்னு நிப்பாட்டி வச்சு பேச வைப்பேன். ஆனா உன்னை போல ஒருத்தன் பேச முடியுமா? இல்ல பேசுறத விட்டுருவியா? ஏ தங்கா, நல்லா படிச்சிருக்கையா? உன் வாத்தியார் தங்கமான ஆள்றா, நல்லா படிச்சிருக்க. நீ சொல்லு. சும்மா கிடந்த சங்க என் தங்க கட்டியா, என் தங்க கட்டி.
ஊதி கெடுத்தானே ஆண்டி
ஆயிரம் பேர் சுட்டு போட்டாலும் பேச முடியாத வார்த்தைகளை தெல்ல தெளிவா பேசுறீங்கன்னா தங்கராசு, அது உனக்கே உள்ள திறமை. நீ லேசுப்பட்ட ஆளே கிடையாது. ஆம்பளை சிங்க, என் சிங்க, என் சிங்க, என் சிங்க, சிங்க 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 சிங்க, என் சிங்க.
அப்படி சொல்றியன் தங்கம்.
எந்த ஊருக்கும் போயிடாத ஊருக்கே அசிங்க கேவலம்.
வார்த்தை தடிக்குது.
எதுக்கு நீ போற? இல்ல நான் கேட்கிறேன், எதுக்கு தாண்டா போற? அங்க இருந்து வர்றீல, குப்பரை படுத்துக்கிறீல, ஒத்த புத்தகத்தை படிச்சிருக்கியாடா?
நாடகம்
யாருக்கா ஒரு வசனமா சொல்லி தந்திருக்கேன்? என்னடா பண்ண?
ஏங்க நான் பதில் சொன்ன
வெக்கம் இல்லாம ஏன்டா படுத்துற? என்னடா பதில் சொல்லி வேலை பேசி போறா. அப்ப பேசுறா, பேசு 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 அப்படின்னு ஆத்திரப்படுத்துவேன், அதிகாரப்படுத்துவேன்.
பேசுறையா?
யார கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாத ஒரு ஆளு. ஆனா உங்களை போல எண்பத்தஞ்சு புராணத்தை படிச்ச ஒரு ஆள்கிட்ட பேச முடியுமா? இல்ல பேசுனாத்த விட்டுருவியா? தங்கா ஓ வாத்தியார்
அடிக்காத நொட்டு நொட்டுன்னு
தங்கண்டா தங்க. நீ சொல்றா சும்மா கிடந்த சங்க.
ஓதி கடுத்தான ஆண்டி.
அதை சொல்லுவானே, அப்படி சொல்லுவானே, மத்தால முடிக்கிறான்ல, வித்தாடு சொச்சாடு முடிக்கிறான்ல. தங்கராசு அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்றேன், நீ லேசுப்பட்ட ஆளே இல்ல. நீ நம்ம மேடைக்கு வந்திருக்கீங்கன்னா சரித்திரம் சரித்திரம் சரித்திரம், என் சரித்திரமே என் சரித்திரமே என் சரித்திரமே.
பத்தாயா உன் வாயில நல்ல வார்த்தை வந்திருக்கு.
எந்த ஊருக்கு நீ தான் போயிடாத அட்டை தரித்திரமே தரித்திரமே. என்னடா ஒண்ணு அருந்தை கேட்க சுண்ணாம்பு கொடுத்துருப்பியாடா? என்னடா ஒண்ணு வெக்கமில்ல உனக்கடா?
ரொம்ப பேசுறீங்க, பொம்பளை மாதிரி சாட பேசுறீங்க.
பேசுறா பேசுற, இப்ப பேசு, அப்ப பேசுங்க, இப்ப பேசு, தாய் வைக்கனே பேச முடியுதுல, பேசி சொல்ல மூதேவி அப்படின்னு முன்னால நிப்பாட்டி வச்சு கேட்கலாங்க.
நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன்.
நேத்து கால் ஓட்டவன. ஆனா உங்களை போல எண்பத்தி ஏழு வருஷம் அனுபவத்தை வச்சிருக்காங்க பேச முடியுமா? இல்ல பேசுற விட்டுவியா? உன் படிப்புக்கு எவ்வளவு ஈடா பேச முடியுமா? டே தங்கா, டே தங்கா, ஓ வாத்தியா தங்கட்டா நீ சொல்ற சும்மா கிடந்த சங்க.
மயத்த புடுங்க நான் ஆண்டி.
தங்கா கோபப்பட்ட மருந்தை குடிச்சிருவானே.
எது மருந்து? நான் மருந்து குடிக்க ஏன் சம்பளத்தை நீ நோட்டிட்டு போச்சுக்கிற. ஆனா என்ன ஒரு இந்த தரம் பண்றீங்க? ஏன் ஏயா ஓயாம கட்டினாலும் சொல்லித்தானே இருக்கேன். என்ன என்ன லூசு பையன் நினைச்சீங்களா?
செஞ்ச தப்புக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிற உன் பெருந்தன்மை பெருந்தன்மை.
யோ குச்சியை தான் எடுத்தேன். என்ன பண்ணாலும் இப்படி ஒரு பொழப்பு.
யாருக்கு என்னங்க?
நான் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நீங்க மத்தாள்கிட்ட போல பேசிக்கிட்டு இருக்கீங்க, நானும் உங்களை போல நிறைய நாடகத்தை சந்திச்சுட்டே வந்திருக்கேன்.
சரி, ஓஹோ,
யாரு எப்படி ஏட்டிக்க போட்டிக்கா பேசினாலும் யார்கிட்ட எப்படி மாட்டாம தப்பிச்சு ஓடணுங்கிற புத்தி எனக்கு தெரியும்.
சரி, அப்படிங்களா?
தெரியுங்களா? ஏன்னா இது வரைக்கும் யார்கிட்டையும் மாட்டினது கிடையாது.
மாட்டம் கிடையாது.
நீங்க வந்து என்னை எதிலாவது சிக்கல்ல மாட்டி விட துடிக்கிறீங்க, நான் அதுக்கு சிக்கவே மாட்டேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அப்ப சிக்கவே மாட்டிய நீங்க.
ஆஹா கிடையாது, தப்பிச்சு போயிருவேன்.
இது வரைக்கும் நீங்க மாட்டது இது வரைக்கும் இல்ல. ஆனா இனிமே
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லையா இருக்கா?
என் மேல வச்ச நம்பிக்கை வாய்ப்பு இல்லை.
அப்ப இது வரைக்கும் நீங்க எங்கேயுமே மாட்டது இல்ல.
நான் மாட்டேன் கிடையாது, முடியாது முடியாது, மாட்ட மாட்டேன்.
மாட்ட மாட்டிய மாட்ட மாட்டிய இது வரைக்கும் நீங்க மாட்டது இல்ல.
இல்ல.
நான் கேட்கிறேன், உங்க அப்பா எதுக்கு அனுப்பியிருக்காரு உங்களை?
என்ன எங்க அப்பாவா திணைப்புணத்துக்கு காவல் காக்க அனுப்பியிருக்காரு.
இப்ப உங்க அப்பா உங்களை கூப்பிடுறாப்புல, வாங்க தங்கா, நீங்க காவலுக்கு போக வேணாம், இன்னைக்கு ஒரு நாள் நீங்க என்ன பண்றீங்க, நம்ம வயக்காட்டுக்கு பக்கத்துல பெரிய கம்மா இருக்கு, கம்மாயில போய் நிறைய மீன் இருக்கு, தூண்டி ஓட்டு மீனை புடிச்சிட்டு வாயான்னு சொல்றாங்க. தூண்டி ஓட்டு மீனை புடிச்சிட்டு வாயான்னு சொன்னா தூண்டி ஓட நீங்க என்னென்ன கொண்டு போவீங்க?
தூண்டி ஓட பச்சை பிள்ளை கூட தெரியும். ஒரு கம்பு, நரம்பு, மிதப்பு, முள்ளு, புழுவு இதெல்லாம் இருந்தா தான் ஒரு மீன் பிடிக்க முடியும் தூண்டில.
சரி, இதெல்லாம் கொண்டு போவீங்கல்ல, இதெல்லாம் எப்படி சரி கட்டி முதல்ல இருந்து ஆரம்பத்துல இருந்து சரி பண்ணுவீங்க?
ஆமா, சரி ஒண்ணுன்னா இந்த இப்படி ஒரு குச்சி எடுக்கணும்.
முத என்ன பண்ணுவீங்க? எடுத்துருவீங்க.
அந்த குச்சி எடுத்து அந்த நரம்பை வச்சு உருவாஞ்சுருக்கு போட்டு இந்த முனையில மாட்டணும்.
சரி,
அப்பதான் மீனை பிடிச்சி தூக்குறப்ப தெம்பா இருக்கும்.
இப்ப குச்சி எடுத்தாச்சு, உருவாஞ்சுருக்கு போட்டு முனையில் என்ன பண்ணிருக்கீங்க?
இந்த முனையில மாட்டணும்.
மாட்டது யாரு?
நான் தான் நான் தான்
மாட்டது மாட்டது நீங்க. ஆனா நீங்க மாட்ட மாட்டீங்க.
யோ, அந்த மாட்டுறது வேற,
கேட்கிறேன், நீங்க எங்கேயும் மாட்டாதான் தானே.
இதை மாட்டினது நான் மாட்ட மாட்டேன்.
ஆனா நரம்ப மாட்டினது, அப்ப மாட்டினது நீங்க.
நரம்ப மாட்டினது நான் தான், மாட்டினது நான் தான்.
ஆனா நீங்க மாட்ட மாட்டீங்க. சரி, அப்புறம் பேசுவோம். இப்ப நரம்பு மாட்டிட்டீங்க, நரம்புக்கு அடுத்து என்ன பண்ணுவீங்க?
நரம்புல மிதப்பு மாட்டுவேன்.
மிதப்ப மாட்டினது நீங்களா இல்ல நானா?
நான் தான்
மிதப்ப மாட்டினது
நான் தான்
ஆக மாட்டினது,
நான் தான்.
ஆனா நீங்க மாட்ட மாட்டீங்க.
ஆமா,
மிதப்புக்கு அடுத்து என்ன பண்ணீங்க?
முள்ள மாட்டணும்.
முள்ள மாட்டினது நீங்களா நானா?
நான் தான் தெரியாம மாட்டி தொலைஞ்சிட்டேன்.
மாட்டினது, ஆனா நீங்க மாட்ட மாட்டீங்க.
ஆமா, முள்ளுல புழுவ மாட்டுவேன்.
முள்ள என்ன மாட்டீங்க? புழுவ மாட்டினது மாட்டினது, ஆனா நீங்க மாட்ட மாட்டீங்க.
நான் தான் கிறக நான் தான்.
புழுவ தின்ன வந்து மாட்டினது பெரிய கவர்னர் துற மயன் அப்படிதான் அப்படிதான் பேசுவார்.
ஃபிஷ்ஷு
என்ன மாட்டுச்சு?
மீன்
மீன் மாட்டினது யாருக்கு?
எனக்கு தான் எனக்கு தான்.
மாட்டினது, ஆனா நீங்க மாட்ட மாட்டீங்க.
ஆமா,
முதல்ல இருந்து மாட்டின முதல் என்ன மாட்டீங்க?
கம்புல நரம்பு, மிதப்பு, முள்ளு, புழுவு, மீன் மாட்டிட்டேன்.
ரெண்டாவது மாட்டினது, மூணாவது மாட்டினது, நாலாவது மாட்டினது, அதுக்குள்ள மாட்டினது, ஒரு அஞ்சாவது தடவை மாட்டிருப்பீங்களா? அஞ்சாவது தடவை மாட்டினது நீங்களா மாட்டினதா இல்ல எப்படி?
நான் தான் நீங்க சொல்லி மாட்டி தொலைச்சிட்டு மாட்ட மாட்டேன்.
ஆனா நீங்க மாட்டாதானு நல்லா பேசுறீங்க. ஆமா தங்க, உன்னை கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே, நல்லா தெளிவா பேசுறீங்களே.
என்னங்க? சரி, நான் சோத்துக்கு முக்கு ரோட்ல உட்காந்துருவேன்.
ஆமா, சோத்துக்கு என்ன பண்றீங்க நீங்க?
என்ன இல்ல, நான் என்ன நினைச்சுக்கிறீங்க?
கேட்கிறேன்.
ஒரு பப்புனுக்காரன் வந்து சித்திரதை பண்ணிக்கிட்டு பாத்தீங்களா? நான் கேட்கிறேன், இங்கேண்டு இல்ல, நீங்க பார்க்காத நாடகமும் இல்ல.
என்னங்க? சரி, உண்மைதான்.
இந்த வர்ற நாரதர் ஃபுல்லாமே பப்புனுக்காரங்களை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி இப்படி ஒரு காசு சம்பாரிச்சு நீ வீடு மசூர் கட்ட
சரி, ஏன்
வெக்கமா இல்லையா? வாரது நாலு பாட்டை படிக்கிறது, ஊர்ல பத்து பேர் ஒரு நூறு ரூபா ஐநூறு ரூபா அன்பளிப்பு கொடுத்துட்டாங்களா ஐயாவுக்கு குழு குழுட்டு ஆயிரம். அப்புறம் நாராயணா உன்னை போட்டு ஓராயணா. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு பப்புனுக்காரன் மட்டும் இல்லைன்னா நீங்க புடுங்க கூட முடியாது. புரியுதா? நான் வேணும் கதைக்கு. நீங்களே வந்து டப்பு டப்புன்னு அடிச்சுட்டு போவீங்களா டப்பு டப்புன்னு?
ஆனா ஒரு நியாயமான ஒரு பேச்சு. அப்படிங்காரே கண்டிப்பா. நீ ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க? அது எனக்கு தெரியலையே. நீ எவ்வளவு தூரம் ஆதங்கப்படுறத பார்த்தோம்னா நீ ஏதோ இங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
ஆ பிரஷர் இருக்கு.
இருக்கத்தான் செய்யும். பிளஸர் இருந்துச்சுன்னா வீட்டுல வச்சுக்க முடியும்.
யோ பிரஷர் யா பிரஷர் வாங்கினா நான் அதுக்கு இங்க வர்றேன்.
இருக்கா? அதை கேட்கிறேன். சரி, நான் கேட்கிறேன். ஒரு பத்து நிமிடம் பேசியிருப்போமா? நீ வச்சு ஒரு பத்து நிமிடம் பேசியிருப்போமா?
பத்து நிமிஷம் என்ன நீ கொலையா கொண்டு இருக்க, அது உனக்கு புரியுதா?
எதுக்குங்க எதுக்குங்க மனுஷருக்குள்ள உள்ள பெரிய வன்மம்? என் மேல உள்ள நன்றியை நீ மறந்துட்ட.
என்ன நன்றி?
நான் என்னென்ன உனக்கு உதவி பண்ணிருக்கின்ற நன்றி மறந்த ஒரே காரணத்தினாலதான் நீ இவ்வளவு வார்த்தையை கீழே விட்டுருக்க.
நான் என்ன நன்றி மறந்தேன்?
மறந்துட்ட. உனக்கு தெரிஞ்ச லட்சணம் அவ்வளவுதான் தெரிஞ்சுக்க.
என்ன
என்னைக்கு நன்றி மறந்தியோ அன்னைக்கு உன்கிட்ட பேசி பிரயோசனமே இல்லை.
ஏங்க நான் அப்படி
செஞ்ச நன்றியை கொஞ்சம் நீ நினைச்சு பார்த்திருந்தா கூட இந்த பேச்சு நீ பேசிருக்க மாட்ட, பேசிக்க மாட்ட. நான் கேட்கிறேன், இன்னைக்கு நாடா ஆடுறேன் பரவாயில்ல, கொரோனா நேரம் வந்துச்சு, ஞாபகம் இருக்கா?
கொரோனாவில எல்லா பேரும் பாதிக்கப்பட்டு கிடந்தாங்கல்ல,
ரெண்டாயிரத்தி இருபதுல நாடகத்துக்கு போகாம பேசாம வீட்டுல கிடந்தீங்க. உன் ஊர்க்காரங்க என்ன பண்ணாங்க? ஊருக்கே கந்திஷ்டி பட்டு போச்சு. அதனால யாருக்கு வேலை வாய்ப்பு இல்ல. எல்லாரும் என்னடா பண்ணுவான்? வீட்டுக்கு எல்லாரும் ஒரு கழுத படத்தை வாங்கி மாட்டானு. மாட்டானா மாட்டானையா?
அது எல்லாம் கழுதப்பட மாட்டா நல்லது. என்ன பாரு யோகம் வரும்.
மாட்டானா இல்லையா? சொல்லியா?
ஆமா மாட்டினாங்க
மாட்டானா? மாட்டானா? வீட்டுல எல்லாரும் கழுத படத்தை வாங்கி மாட்டும் போது நான் ஒருத்த மட்டும் உன் மேல வச்சிருந்த அன்பின் காரணமாக எனக்கு கழுத படம்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி தங்கராசு படத்தை குறான்னு ஓ படத்தை வாங்கி மாட்டனே, அந்த நன்றி உனக்கு இல்ல? அந்த நன்றி இருக்காடா? கழுத படத்துக்கு பதிலா ஓம் படத்தை மாட்டனே, அந்த நன்றி உனக்கு இருக்கா?
கழுதப்படத்துக்கு பதிலா.
நன்றி இல்ல. அதை கூட விட்டுட்டு போ. அதுக்கப்புறம் மரம் வளர்ப்போம் மழை வரும்போது ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்களே உன் ஊர் பக்கத்துல.
ஆமா பள்ளிக்கூடம்.
அந்த ஊர்ல எல்லாரும் மரக்கண்டை நடுறதுக்கு மரக்கண்டு கடப்பாறையோட பக்கத்துல நிற்கும் போது ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு கடப்பாறை கம்பு எதுவுமே இல்லை. இருபத்தஞ்சு பேரு ராத்திரி ரெண்டு மணிக்கு ஓ வீட்டு கதவை தட்டானா தட்டலையா?
ஆமா அவங்க நடுறதுக்கு என்ன தட்டாங்க?
சொல்லி அனுப்புனதே நான் தானே.
அவங்க மரக்கண்டு நடுறாங்க, ஏன் வீட்டு அதுக்கு தட்டணும்?
ஆமா, தங்கராசுதே கூட இருந்தே நல்லா குடி தோண்டுவே கூட்டி உங்கன்னு சொன்னதே நான் தானடா. அந்த நன்றி இல்லையா உனக்கு?
உனக்கு வாடி பெரிய குழியா தோன்றே வா.
அந்த அந்த நன்றி இல்லையே, நன்றி இல்லையே. அதை கூட விட்டுட்டு போ, போயிட்டு போட்டு.
அப்புறம் கொண்டு திருத்தல நீ
திருச்செந்தூர் பக்கத்துல நாடகத்துக்கு போயிருக்கப்ப என்னடா பண்ண, என்னடா பண்ண? திருச்செந்தூர் பக்கத்துல நாடகத்துக்கு போய் மறந்துட்டியா?
போனேன் போனேன்.
தூத்துக்குடிக்கு முன்னால நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கும் போது அந்த ஊர்ல கால்ல செருப்பு போடாம நடிச்சிய மறந்துட்டியா?
ஆமா ஏறல் அந்த ஊருன்னு இல்ல, நான் எந்த ஊர்லயுமே மேடையில செருப்பிட மாட்டேன். ஏன்னா அவங்கள நாடகம் முறையா தெரியலாம். நமக்கு இன்னைக்கு ஒரு நாள் தங்கி இருக்கிற வீடு, வீட்டுக்குள்ள செருப்பு விடுவானா
அவ்வளவு பெரிய மேடையில நீ செருப்பு போடாம நடிக்கும் போது பக்கத்துல ஒரு ஆள் என்னை பார்த்து கேட்டாப்புல, கூடவே நல்ல நாகரிகம் நடிக்கக்கூடிய தங்கராசி ஏங்க செருப்பு போடாம நடிக்கிறாப்புல, எப்பயுமே செருப்பு போட மாட்டாரா இல்ல மேடைக்கு மட்டும் செருப்பு போட மாட்டாரா கேட்டார்.
என்னண்டு?
நான் சொன்னேன் பாத்தியான ஒரு வார்த்தை, அந்த நன்றியோட உனக்கு இல்லையா?
என்ன என்னையா சொன்ன?
அந்த செருப்பு போடாம தங்கராசு ஏன் நடிக்கிறான்னு கேட்டதுக்கு நான் என்ன தெரியுமா சொன்னேன்?
என்ன?
தங்கராசு ஏன் செருப்பு போட்டு நடிக்கல? ஏன் தங்கராசு செருப்பு போடல?
ஏன்?
ஏன்னா தங்கராசு மேடையில பேச ஆரம்பிச்சாருன்னா கூட்டத்திலிருந்து பல செருப்பு வரும், அதுல ரெண்டு எடுத்து போட்டுக்கிறவாரு. அந்த நன்றி இல்ல உனக்கு, அந்த நன்றி இல்ல.
யோ யோ இந்த ஏய் இப்ப நீ ஏ இப்ப நைசா இந்த கூட்டம் வந்து எரிய சொல்ற.
அதை கூட விட்டு பாத்தியா பேச முடியா? அதை கூட விட்டு போயா. மேடையில மேடையில பேச தெரியாம பேசி ஊருக்காரவங்கள ஒன்னா கூடி ஒரு நாற்பத்தஞ்சு பேரு உன்னை அடிச்சு வெளுத்துக்கிட்டு இருந்தாலே அப்ப உன் மேல இறக்கப்பட்டு என் கண்ணு முன்னால அவனை அடிக்காதீங்க, பக்கத்துல தள்ளி போய் அடிங்கன்னு சொன்னே, அந்த நன்றி இல்லையா உனக்கு?
பண்ணி காப்பாத்த வரல.
ஒன்ன நினைச்சு பாத்தியா?
உனக்கு உறுத்தல, உனக்கு நினைவு இருக்கா?
ஒன்னையா என்னங்க?
நான் உனக்காண்டி என்னென்ன செஞ்சிருப்பேன். நீங்க மேலூர்ல அந்த ஆர்ட்ஸ் காலேஜ்ல படிக்கிறப்ப சரிமிலான்ற பிள்ளைக்கு உங்களால லவ் லெட்டர்லாம் கொடுத்தல, நன்றி மறந்துட்டேன். இப்படியா இருப்ப?
இங்க வாரா யாரா தேவடா பேசிக்கிட்டு இருக்க. நீ பேசுவது தவறு. ஆக சிறந்த கருத்துக்கள் ரொம்ப உன்னதமா போய்கிட்டு இருக்கு. உன்னை பார்த்தது மகிழ்ச்சி. அதை கூட விட்டுப்போ. நீ கேட்ட இவ்வளவு பெரிய இடத்துல ஒரு கோமாரி இல்லாம என்னத்தை புடுங்க போறீங்க? நியாயமான வார்த்தை அது, நியாயமான வார்த்தை.
அது விஷயம்.
ஒரு இடத்துல நெல்லு போட்டிருக்கோம், நெல்லு போட்டோம்னா நெல்லு மட்டுமா வளருது?
கூட சேர்ந்து புல்லு வளரும்.
நெல்லுக்கு புல்லு தேவையா தேவை இல்லையா?
நெல்லு கூட புல்லு இருந்துச்சுன்னா களைய வளர விடாதுங்க, நெல்லை வளர விடாது
களைய வளர விடாதா? நெல்லை வளர விடாது. அப்ப நெல்லை வளர விடாம தடுக்கிறது எது?
அந்த புல்லு.
அப்ப நெல்லை வளர விடாம தடுக்கிறது புல்லுதானே. அப்ப வளர விடாம தடுக்கிற புல்ல இந்த நெல்லுக்கு சொந்தக்காரன் என்ன பண்ணன?
ஆமா, நெல்லுக்கு சொந்தக்காரன் புல்ல புடுங்கணும்.
அப்ப இந்த புல்ல புடுங்குறதுனால நல்லதா கெட்டதா?
நீ நெல்லு, நான் புல்லு.
இப்ப நான் கேட்டது சொன்ன வார்த்தை தப்பா சரியா?
போலும் போலும்.
ஆனா ஒரு வார்த்தை கேட்டிய, கோமாளி இல்லாம என்னத்தை பிடிக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்க.
அந்த மத்துக்கு எம்பிட்டு வாங்கடாக்கிறா பாத்தியா தகப்பா?
ஏ வாடா, ஏ வாடா, பேசுற பேச்சு ஏண்டா தங்கராசு உலகத்துல
சொல்லுங்க. சரி, நான் கேட்கிறேன், ஒரு சாமியார்னா என்ன விஷயம் தெரியுமா?
ஏண்டா
புரியுது புரியுது. சாமியார் என்ன தெரியுமா? ஒரு சின்ன பையன் வந்துட்டாலோ தெரிஞ்சோ தெரியாமோ தவறுதலா வார்த்தை பேசினாலோ ஒரு வார்த்தை இழுத்து கொடுத்து அதாங்க முறையா பண்ணணும், சரிங்களா?
இருக்க சரியா? ஆமாங்க, ஆமா
அன்னைக்கு அதை கேட்ட பொண்ணு நேதி பிரச்சனை பண்ணுச்சு.
ஆமா
காக்காயா தண்ணியில அடைச்சு வச்சு காக்கா காவிரின்னு பேர் பிடிச்சீங்களா? அப்ப பாவத்தை மன்னிச்சாரு.
ஆமா,
அதே போல நீங்க பூதிக்காலையும் மன்னிச்சு ஏத்துக்கிறேன்.
சரிங்க.
ஆஹ்
என்னைக்கு நீங்க பூதிக்காளி ஒத்துக்கிட்டீங்களோ அன்னைக்கே உங்களை மன்னிக்கிறீங்க. ஆனா எனக்கு நல்லா தெரிஞ்சு வச்சு, ஆனா உன்னை நீங்க புரிஞ்சுக்கணும், யார் யாரெல்லாம் பூதிக்காளிகளா இருக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் நிரந்தரமா இருக்கிறார்கள்.
என்ன எத்து பூதிக்கல்ல என்னங்க? ஆமா, சர்வபிரியா பேரு.
எத்துக்காளியா இருப்போம் வீணடிக்கப்படுகிறார்கள். பூ என்றால் மென்மை அர்த்தம், தீனா வெறுப்பு அர்த்தம்.
ஆமா. ஓ,
வெறுப்பாகவும் நமக்கு பேச தெரியணும், பூ போல மென்மையாகவும் பேச தெரியணும்.
பூவை பூன்னு சொல்லலாம், புய்ப்புன்னு சொல்லலாம்.
நல்லா பேசுறீங்களே, அருமையா பேசுறது. உங்களை பாத்திர மகிழ்ச்சி.
நன்றிங்க.
அப்பா வேறு, அம்மா வேறு, வந்திருப்பது உள்ள என்ன பண்றீங்க?
நம்பிராசன் நங்கை மோகினி காவல் காக்க தங்கை இருக்கின்றார்.
உள்ள இருக்கிறது யாரு?
தங்கை
என்ன பண்றாங்க உள்ள இருக்காங்க?
நாங்க என்ன ஜெயிலுக்குள்ள இருக்கோம்?
நீங்க திணைக்காவல்.
திணைக்காவல் புரிகிறதா இருக்கோம். ஆமாங்க.
அப்பா பேர் என்ன?
நம்பி தலைவன்.
அப்பா பேர் என்ன?
நம்பி.
டேய், அப்பா பேர் என்னையா?
நம்பி.
ஏண்டா உங்க அப்பா தான் நம்பின்னு ஒத்த வார்த்தை பேசிட்டு ஒரு தடவை பேசிட்டு போனாடா. எத்த தண்ணி மனுஷன் அந்த ஆளு வேகாத வெயில உன் குடும்பத்துக்கு கம்பி கட்டி குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு இருக்க மனுஷன்.
ஏன்
அந்த ஆளுக்கு வந்துட்டு வெக்கம் இல்லாம பேசுறீங்களா?
கம்பி எட்டாரா?
பேசுற பேசு
ஏ அவர் இங்க வாயா.
இல்லையா?
எங்க அப்பா எங்க ஊர் பிரசிடண்டியா?
ஏ பேசுற பாட்டியா? உங்க அப்பா அந்த ஆளு கம்பி கட்டாம பார்த்து பேசிக்கிட்டு கம்பி கட்டாம நான் பார்த்துட்டே பேசிக்கிட்டு இருக்கேன்.
எங்க அப்பா ஏழு குடிசைக்கு பிரசிடண்ட். எங்க அப்பா வீட்டுல இருக்காருங்க.
ஏ பார்த்துதான் பேசுறேன்.
ஐயோ அரண்மனை இருக்காருங்க.
உங்க ஆளு கம்பி கட்டாயா உங்க அப்பா?
எங்க அப்பா கம்பி எட்டாரு? வெளில வச்சிருக்கியா?
நான் பார்த்தையா?
நீ எப்படி பார்த்தா?
என்னையா இடிச்சாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? மானாமதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், கோயம்புத்தூர், பழனி எங்க பார்த்தாலும் ஓட்ட பேர் தானே ஒட்டியிருக்கா.
எங்க அப்பா பெரிய பிரசிடண்டியா?
இது நம்பி கட்ட கம்பிங்க, நம்பி கட்ட கம்பிங்க போட்டுக்கானே.
அது ராணாட்டம் முறுக்கு கம்பியா? இது எங்க அப்பா நம்பியா செய்யா? நம்பியா? நீ நம்பிட்ட போய் கம்பிய போய் கேக்குற. நல்லா இருப்பீங்க. என் ஆளை கூப்பிட்டு வர்றேன், ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வர சொல்லுங்க, கூப்பிடுறேன். நீங்க கூப்பிடுங்க, நான் கூப்பிடவா?
நான் யாரு விட்டாலும் வருவேன்.
வருமா?
ஆமா.
அப்ப சௌரியம் போச்சு. உள்ள போடா.
கண்ணே சோழவல்லி, அத்தா பூங்குழலி, அழகு பூம்போது.